கர்த்தாவே, உம்மை சோதரிக்கிறோம், சோதரிக்கிறோம், சோதரிக்கிறோம். இந்த நாளிலிருந்து வேத பாடத்தில் நாம் தியானிக்க இருப்பது ஏசாயாவின் புஸ்தகம் ஐம்பத்தெட்டாவது அதிகாரம் பதினோராவது வாசனம். நான் வாசிக்க கேட்போம். ஏசாயா ஐம்பத்தெட்டு பதினொன்று.
கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி மகா வறட்சியான காலங்களில் உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை நிணமுள்ளதாக்குவார். நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீரூற்றைப் போலவும் இருப்பாய்.
ஆமென். நாம் கண்களை மூடி ஜெபம் செய்வோம். கர்த்தாவே, உம்மை நன்றியோடு சோதரிக்கிறோம், துதிக்கிறோம். அன்பின் பிதாவே, இயேசு நாமத்தினாலே உம்முடைய பாதத்தில் நாங்கள் இந்த தேவ செய்திக்காக வருகிறோம். கர்த்தர் தாமே பொறுப்படுத்தி நடத்துவீராக. தடைகளை அகற்றி போடுங்க, ஆசீர்வதிங்க. ஆவியானவர் கிருபையிலும் அபிஷேகத்தில் நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டி ஜெபிக்கிறோம் இந்த நாள் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. வாசித்த இந்த வசனம் நம்ம எல்லோருக்கும் தெரியும். கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி மகா வறட்சியான காலங்களில் உன் ஆத்மாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை நிணமுள்ளதாக்குவார். நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீரூற்றைப் போலவும் இருப்பாய். இந்த வசனத்தில் இன்றைக்கு நாம் தியானிக்க இருப்பது, நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போல் இருப்பாய். அன்பானவர்களே, இந்த வசனம் பல காரியங்களை நமக்கு கற்றுத்தரும். இந்த ஒரு வசனத்திலே நாம் தியானித்தோம் என்றால் பல செய்திகளை, பல தேவனிடத்திலிருந்து நம்ம வருகிற தூதுகளை நாம் அறிந்து கொள்ள முடியும். ஆனாலும் இந்த நாளிலே நாம் தியானிக்க இருப்பது, நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போல் நீ இருப்பாய். இந்த நீ என்று சொல்லப்படும் பொழுது அது தனிப்பட்ட விதத்தில் நம்மை குறிக்கும். இரண்டாவதாக அது நம்முடைய குடும்பத்தை குறிக்கும். மூன்றாவதாக நம்முடைய சபையை குறிக்கும். நான் மறுபடி சொல்லுகிறேன், தோட்டம் என்று சொல்லும் பொழுது அது தனி ஒருவர் நபராக நம்மை குறிக்கும், நாம் இருக்கிற நம்முடைய குடும்பத்தை குறிக்கும், மூன்றாவதாக அது நம்முடைய சபையை, ஐக்கியத்தை குறிக்கும். நாம், நம்முடைய குடும்பம், நம்முடைய சபை ஐக்கியம். இது எப்படி இருக்குமாம் என்றால், நீர்ப்பாய்ச்சலான நபராய் இருப்பாய், நீர்ப்பாய்ச்சலான குடும்பமாய் இருக்கும், நீர்ப்பாய்ச்சலான சபை ஐக்கியமாய் இருக்கும் என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஆண்டவருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. நீர் என்று சொல்லப்படும் பொழுது அது தண்ணீரை குறிக்கும், ஜீவனை குறிக்கும். ஒரு மண் எப்படிப்பட்ட ஒரு மண்ணாக இருந்தாலும், அந்த மண் எப்படிப்பட்ட ஒரு ஆரோக்கியத்தை பெற்றிருந்தாலும் சரி, அந்த மண்ணின் மேல் எப்படிப்பட்ட ஒரு சூரியன் பட்டு அந்த சூரிய காந்தியினால் அந்த மண்ணுக்குள்ளே பெற வேண்டிய பலனெல்லாம் பெற்றாலும் சரி, அந்த மண்ணிலே எப்படிதான் நம்ம உரங்களை போட்டாலும் சரி, அந்த மண்ணிற்கு தண்ணீர் இல்லை என்றால் அந்த மண்ணிலிருந்து எந்த ஒரு செடியோ ஒரு மரமோ ஒரு கொடியோ முளைக்க முடியாது. அல்லேலூயா.
அது தோட்டமே ஆக முடியாது. அது நிலமாய் தான் இருக்கும், வறண்ட நிலமாய் தான் இருக்கும். அது எப்பொழுது நீர் பாய்ச்சப்படுகிறதோ, எப்பொழுது நீரினால் அது நிரப்பப்படுகிறதோ, அப்பொழுதுதான் அந்த வறண்ட நிலம் அது தோட்டமாய் மாற ஏதுவாகும். அல்லேலூயா. நாம் எப்பொழுது, நம்முடைய குடும்பம் எப்பொழுது, நம்முடைய சபை ஐக்கியம் எப்பொழுது தோட்டத்தை போல இருக்க வேண்டும் என்றால் நீர் வர வேண்டும். நீர் என்று சொல்லப்படும் பொழுது நான் இன்றைக்கு முக்கியமாக ஒரு காரியத்தை சொல்ல விரும்புகிறேன். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லும்போது சொன்னார், மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான். நீர் என்று சொல்லப்படும் போது அது உயிரை கொடுக்கிறதா இருக்கிறது. நீர் என்று சொல்லப்படும் போது அது நம்மை பிழைக்க வைக்கிறதா இருக்கிறது. ஒரு நிலத்திலே ஒரு விதையை போட்டு ஒரு செடியோ கொடியோ மரமாக அது வளர வேண்டும் என்றால், அது பிழைக்க வேண்டும் என்றால், அது முளைக்க வேண்டும் என்றால் அதற்கு நீர் வேண்டும். அப்ப நீர் என்ன என்றால் உயிரை குடிக்கிறது அர்த்தம். நீர் என்ன என்றால் அது நம்மை பிழைக்க வைக்கிறது அர்த்தம். நம்மை பிழைக்க வைக்க வேண்டும் என்றால், நம் குடும்பத்தை பிழைக்க வைக்க வேண்டும் என்றால், நம்மை பூத்து குலுங்கி காய் காய்த்து பழம் கனிகளை கொடுக்க வேண்டும் என்றால் நம்முடைய சபை ஐக்கியம் எல்லாம் நமக்கு நீர் வேண்டும். அந்த நீர் என்று சொல்லப்படும் போது உபாகமத்திலே, உபாகமம் புஸ்தகத்திலே எட்டாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
அவர் உன்னை சிறுமைப்படுத்தி உன்னை பசியினால் வருத்தி, மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல கர்த்தருடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்பதை உனக்கு உணர்த்தும்படிக்கு நீயும் உன் பிதாக்களும் அறியாதிருந்த மன்னாவினால் உன்னை போஷித்தார்.
போஷித்தார். இங்க வாசிக்கிறோம் அன்பானவர்களே, பிழைக்கும்படி அவருடைய வாயிலிருந்து வருகிற வார்த்தைகள் மோசேஸ் கூறும்பொழுது சொல்லுகிறார். அது என்ன வார்த்தைகள் என்றால் வேத வசனம், தேவ வசனம், தேவனுடைய வாக்கியங்கள். இந்த நாள் இந்த செய்தியினுடைய தலைப்பு வேதத்தின் மகத்துவம். வேதத்தை நாம் படிக்க வேண்டும். சங்கீதம் முதல் சங்கீதத்திலே நாம் வாசிக்கிறோம், இரவும் பகலும் கர்த்தருடைய வேதத்திலே தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். நாமும் நம் குடும்பமும் நம்முடைய சபையும் பாக்கியவான்களாய் இருக்க வேண்டும் என்றால், பிழைக்க வேண்டும் என்றால், முளைக்க வேண்டும் என்றால், கனித்தர வேண்டும் என்றால், ஒரு தோட்டத்தை போல் பசுமையாக இருக்க வேண்டும் என்றால் வாழ்க்கை எழுத்தின் பிரகாரம் சங்கீதத்தில் சொல்லுகிறபடி இரவும் பகலும் தியானமா இருக்கணும். காலையில வேதத்தை வாசிக்கணும், இரவில தேவன் தேவனுடைய வேதத்தை வாசிக்கணும். தனி ஒருவனை நாம் பர்சனலா தனிப்பட்ட விதத்தில் நாம் படிக்கணும், அதை நாம் தியானிக்கணும். நம்முடைய குடும்பத்தில் இருக்கிற எல்லாரையும் படிக்க சொல்லணும், அவர்களும் படிக்க வேண்டும்.
நம்முடைய சபையில் இருக்கிற எல்லோரும் படிக்க வேண்டும். இப்படி கர்த்தருடைய வேதத்திலே நாம் இரவும் பகலும் தியானமாய் இருந்தோம் என்றால் நிச்சயம் நாம் தோட்டத்தை போல நம்முடைய வாழ்க்கை, குடும்பம், சபையெல்லாம் மாறும். அல்லேலூயா. அன்பானவர்களே, யோவான் எழுதிய சுவிசேஷம் நான்காவது அதிகாரம் பத்தாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
இயேசு அவளுக்கு பிரதியுத்தரமாக, நீ தேவனுடைய ஈவையும் தாகத்துக்கு தா என்று உன்னிடத்தில் கேட்கிறவர் இன்னார் என்பதையும் அறிந்திருந்தாயானால் நீயே அவரிடத்தில் கேட்டிருப்பாய், அவர் உனக்கு ஜீவ தண்ணீரை கொடுத்திருப்பார் என்றார்.
இங்கே ஜீவ தண்ணீர் என்று சொல்லப்படுகிறது. முதலாவது அந்த நீர் என்று சொல்லப்படும் பொழுது அது எதை சொல்லுகிறது என்றால், உபாகமத்தினுடைய புஸ்தகம் எட்டாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்திலே அது நம்மளை பிழைக்க வைக்கும். தேவனுடைய வசனம், கர்த்தருடைய வேதம் நம்மை பிழைக்க செய்யும், நம் குடும்பத்தை பிழைக்க செய்யும், நம்முடைய சபையை பிழைக்க செய்யும், நம்மை செழிக்க செய்யும், நம்மை தோட்டத்தை போல நம்மை மாற்றும். அல்லேலூயா. கர்த்தருடைய வேதத்தினுடைய மகத்துவம் தெரியல. நீங்கள் எந்த செய்தியை கேட்டாலும் சரி, எத்தனை செய்திகளை கேட்டாலும் சரி, எப்படிப்பட்ட ஒரு தீர்க்க தரிசன செய்தி, ஆசீர்வாதமான செய்தி, உபவாச ஆசீர்வாதமான செய்தி, ஒரு அப்போஸ்தல செய்தி, என்னென்ன செய்திகளை கேட்டாலும் சரி, அன்பானவர்களே, நான் ஒன்னே ஒன்று சொல்லுகிறேன், நீங்கள் தனிப்பட்ட விதத்திலே கர்த்தருடைய வேதத்தை படிக்க வேண்டும். நாம் தனிப்பட்ட விதத்திலே, தனிப்பட்ட முறையிலே கர்த்தருடைய வேதத்தை இரவும் பகலும் தியானிக்க வேண்டும். நம் குடும்பத்தில் இருக்கிற எல்லோரும் படிக்க வேண்டும். நம் சபையிலே இருக்கிற எல்லாரும் படிக்கிறார்களா என்று பார்க்க வேண்டும். அப்படி செய்தோம் என்றால் நாமும் கர்த்தருக்குள் செழிப்பாக வாழ முடியும். நம் குடும்பமும் செழிக்கும், நம்முடைய சபையும் செழிக்கும். அல்லேலூயா. இங்கே நீர் என்று சொல்லும்போது அது தேவனுடைய வசனத்தை குறிக்கிறது என்று நான் சொன்னேன். நீர் என்று சொல்லும்போது அது தேவனுடைய வேதத்தை குறிக்கிறது என்று சொன்னேன். இந்த வேதத்தினால் இரண்டு காரியங்கள், இந்த வசனத்தை நான் இரண்டு வித காரியத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். அது இரண்டுமே பிழைக்க செய்கிறது. தேவனுடைய வார்த்தை நம்மை பிழைக்க செய்கிறது. முதலாவது காரியம் என்னன்னா, உபாகமம் எட்டு மூன்றிலே தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான். அதுதான் கிருபை. ஆண்டவருடைய வேதத்தை நாம் தினமும் படிக்க படிக்க, ஆண்டவருடைய வேதத்தை நாம் வாசிக்க வாசிக்க நமக்கு என்ன பெருகும்? இரவும் பகலும் நாம் தியானிக்க தியானிக்க நமக்குள் கிருபை, தேவ கிருபை பெருகும். இந்த தேவ கிருபை தான் நம்மை பிழைக்க செய்யும். இந்த தேவ கிருபை தான் நம்முடைய பலவீனங்களிலே நம்மை பலப்படுத்தி பூரணப்படுத்தும். இந்த தேவ கிருபை தான் நம்மை தேவனுடைய ஐக்கியத்திலே காத்துக்கொள்ளும். இந்த கிருபை தான் நம்மை தாங்கி ஏந்தி சுமந்து தப்புவித்து நடத்தும். அல்லேலூயா. ஒரு வார்த்தையில சொல்லணும் என்றால் இந்த தேவ கிருபை, இந்த கிருபை தான் நம்மை பிழைக்க செய்யும். அதுதான் உபாகமத்திலே படித்தோம். கர்த்தருடைய வேதம், தேவனுடைய வசனம். இன்றைக்கு தே வேத வசனம் படிக்கிறது குறைந்து விட்டது. வேதத்தை படிக்கிறது இல்லை, வேதத்தை தியானிக்கிறது இல்லை ஜனங்கள்.
செல்போனிலே போனால் செய்தி கேட்கிறாங்க, இந்த கூட்டம் அந்த கூட்டம், கர்த்தருடைய வார்த்தையை கேட்க ஓடுகிறார்கள். ஆனால் கர்த்தருடைய வேதத்தை தனிப்பட்ட விதத்திலே அவர்கள் படிக்கிறதும் இல்லை, தியானிக்கிறதும் இல்லை, இரவும் பகலும் படிக்கிறது இல்லை. தங்கள் வீட்டில் இருக்கிற குடும்பத்தாரும் படிக்கிறதா கவனிக்கிறதும் இல்லை. அல்லேலூயா. இது செழிக்க முடியாது. அந்த கிருபை நம்மளை பிழைக்க செய்யும். ஒவ்வொரு முறையும் ஆட்டுக்குட்டியானவருடைய ரத்தத்தினாலே நாம் பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ளுகிறோம். ஒவ்வொரு முறையும் ஆட்டுக்குட்டியானவர் ரத்தத்தினாலே நாம் பாவ மன்னிப்பை பெற்று மறுபடியும் தேவ ஐக்கியத்துக்குள்ளே செல்லுகிறோம் என்றால் அதன் பேர் கிருபை. அந்த கிருபையை நமக்கு பெற்றுக் கொடுத்து உணர்த்துகிறது. நாம் போய் செய்தியை கேட்டு ஒப்பு கொடுக்கிறது அல்ல. கர்த்தருடைய வேதத்தை நாம் படிக்க வேண்டும். தேவனுடைய வார்த்தைக்கு கொடுக்க வேண்டிய முக்கியத்துவத்தை கொடுத்து அதை மதித்து அதன் மேல் அன்பு வைத்து நாம் படிக்கணும். நான் வேதத்தை படிக்கும்போது ஒரு வார்த்தையை நான் சொல்லுகிற ஒரு வசனம் அதிக அதிகமாக என்னை கவர்ந்தது, என் மனதில பேசியது, எனக்கு உணர்வை கொடுத்தது. இஸ்ரவேல் ஜனங்களிடத்தில் தேவனாகிய கர்த்தர் பேசும்போது சொல்லுகிறார், பிரதான கற்பனை கட்டளை அவர் சொல்லுகிறார். நித்திய ஜீவனை அடைய வேண்டும் என்றால் பிரதான கட்டளை என்று என்ன என்று சொல்லுகிறார். உன் தேவனாகிய கர்த்தரிடத்திலே உன் முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு பலத்தோடும் என்ன செய்யணும்? அன்பு கூறுவாயாக. அவர் என்ன சொன்னார் என்றால், உன் முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு பலத்தோடும் எனக்கு முன்பாக பயந்து என்று சொல்லல, எனக்கு முன்பாக ஒழுங்காக நட என்று சொல்லல, எனக்கு முன்பாக நீ அடிமையாக இருக்க வேண்டும், எனக்கு முன்பாக நீ நின்று கொண்டே இருக்க வேண்டும், என்னை கேட்காமல் நீ எதையும் செய்யக்கூடாது என்றெல்லாம் சொல்லல கர்த்தர். கர்த்தர் எதிர்பார்த்தது ஒன்றுதான், நான் உனக்கு நித்திய ஜீவனை அளிக்கிறேன், நீ என் மேல் அன்பாயிரு மகனே மகளே. இதுதான் அவர் கேட்டார். இதுதான் பிரதான கட்டளை. உன் தேவனாகிய கர்த்தரிடத்துல முழு இருதயத்தோடும் ஆத்மாவோடும் பலத்தோடும் அன்பு கூறு, என்னை நேசி. மனித நிறத்துல தேவன் கெஞ்சுகிறார், மனித நிறத்தில் தேவன் புத்தி சொல்லுகிறார். என்னை நேசிக்க மாட்டாயா? என்னிடத்துல அன்பு செலுத்த மாட்டாயா? நான் உனக்கு வேண்டாமா? என்னை நினைக்க ஆள் இல்லையே, நீ என்னை நினைக்க மாட்டாயா? அதை கற்றுக் கொடுக்கிறது அந்த வசனத்தை என்ன எங்க இருக்கிறது? வசனம் வேதத்தில் தான் இருக்கிறது. இப்படி தேவனோடு நம்மளை ஐக்கியப்படுத்தி தேவனிடத்துல முன்பாக நம்ம பிழைக்க செய்கிற அந்த வசனங்கள், அந்த கிருபை பொருந்திய வசனங்கள் எல்லாம் அந்த வேத வசனத்தில் இருக்கிறது. நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போல இருப்பாய் என்று சொன்னால், நீராகிய அந்த தேவ வசனத்தை வேதத்தை படிக்க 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 தேவ கிருபையிலே நாம் வளருவோம். தேவ கிருபை என்பது தேவனுடைய அன்பு, ஐக்கியம், அவருடைய பாவ மன்னிப்பு, அவருடைய ரட்சிப்பு, காருண்யம், ஆசீர்வாதம், எல்லாத்திலும் நம்மளை ஐக்கியப்படுத்தும். அல்லேலூயா. நம்முடைய குடும்பத்தில் இருக்கிறவர்களையும் படிக்க வைக்கணும். நம்ம குடும்பத்தில் இருக்க எல்லோரும் படிக்கணும். நம்முடைய சபையில் இருக்கிற எல்லோரும் படிக்கணும்.
ஒருவர் செய்தி கொடுத்து எல்லோரும் கேட்க வைப்பது வேறு. ஒருவர் கையில் இருக்கிற வேதத்தை அவர் அவர்கள் படிக்க வேண்டும். அல்லேலூயா. தேவனுடைய வேதத்தில் இரவும் பகலும் தியானமாய் இருக்கணும். அவன் பாக்கியம். ஏன் இரவும் பகலும் என்று சொல்லப்பட்டது சொல்லுங்க? காலையும் மாலையும் சொல்லுங்க. வேலை வேலை வேலையை ஓடிடுவோம். ராத்திரியில எல்லாம் தனிமையா இருக்கும்போது கர்த்தரிடத்துல அந்த அவருடைய வார்த்தையோடு ஐக்கியப்படணும். காலையில் எழுந்த உடனே என்னென்ன செய்யலாம் என்று யோசிப்பதற்கு முன்பாக அவருடைய வேதத்தை திறந்து அந்த வார்த்தையோடு ஐக்கியப்படணும். அந்த நீரானது நம்ம இடத்துல பாய்ந்து ஓடும். ஒவ்வொரு நாளும் அந்த வசனம், தேவ வசனங்களை நாம் படிக்கும்போது, இரவிலே நாம் தேவ வசனங்களை படிக்கும் பொழுது அது நமக்குள்ளும் நம் குடும்பத்தில் இருக்க எல்லோரும் படிக்கும் பொழுதும் சரி, நம்முடைய சபையில படிக்கும் பொழுதும் நாம் நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போல அது நம்மை மாற்றும். அல்லேலூயா. இரண்டாவது காரியம் பார்க்கிறோம். யோவான் எழுதிய சுவிசேஷம் நான்காவது அதிகாரத்துல பத்தாவது வசனத்துல படிக்கும்போது ஜீவ தண்ணீர் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். அந்த வசனத்தை மறுபடியும் வாசிப்போம்.
இயேசு அவளுக்கு பிரதியுத்தரமாக, நீ தேவனுடைய ஈவையும் தாகத்துக்கு தா என்று உன்னிடத்தில் கேட்கிறவர் இன்னார் என்பதையும் அறிந்திருந்தாயானால் நீயே அவரிடத்தில் கேட்டிருப்பாய், அவர் உனக்கு ஜீவ தண்ணீரை கொடுத்திருப்பார் என்றார்.
ஆமென். முதலாவது பார்த்தோம் வசனம், தேவ வசனம். வேதத்தை நாம் படிக்கும் பொழுது அந்த வார்த்தையிலிருந்து நமக்கு கிருபை கிடைக்கிறது, தேவனுடைய பாவ மன்னிப்பு கிடைக்கிறது, தேவனுடைய ஆலோசனைகள் கிடைக்கிறது, தேவ அன்பு கிடைக்கிறது. இரண்டாவது, இந்த யோவான் எழுதிய சுவிசேஷத்தில் நாம் படித்த போது அந்த வசனத்திலிருந்து ஜீவ தண்ணீர் என்பது அபிஷேகத்தை குறிக்கும். ஒரு அபிஷேகம் வர வேண்டும் என்றால், கிருபை நமக்குள்ள வர வேண்டும் என்றால், நம் குடும்பத்தாருக்குள்ள குடும்பத்தில் இருக்க வேண்டும் என்றால், சபைக்குள்ள இருக்க வேண்டும் என்றால், கர்த்தருடைய வேதத்தினுடைய மகத்துவங்களை நாம் படிக்க வேண்டும், தியானிக்க வேண்டும். எந்த குடும்பத்தில எந்த ஒரு மனிதன் தேவனுடைய வ- வசனத்திற்கு வேதத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து மதிப்பு கொடுத்து அவன் படிக்கிறானோ தியானிக்கிறானோ அவன் செழித்து ஓங்குவான். அவன் குடும்பம் தழைக்கும், அந்த சபை பிழைக்கும். அல்லேலூயா. வ- செய்திகளை கேட்பது அல்ல, வேதத்தை படிக்கணும். இன்றைக்கு வேதத்தை படிக்கிறவர்கள் குறைந்து விட்டார்கள், வேதத்தை தியானிக்கிறவர்கள் குறைந்து விட்டார்கள். செய்திகளை கேட்க ஓடுகிறோம். தேவ செய்திதான், போக வேண்டாம் என்று சொல்லவில்லை. நாள் முழுவதும் செய்திகளை கேளுங்க. ஒரு நாளை ஒரு நாள் அன்று என்று எத்தனை செய்தி வேண்டுமோ தேவ செய்தியை கேளுங்க. ஆனால் இரவில பகலிலே ஏதாவது ஒரு நேரத்தில் தேவனுடைய வேதத்தில் ஐக்கியப்படுங்க, அதை படியுங்கள். உங்களுக்குள்ள தேவ கிருபையானது ஐக்கியம் வரும். உங்களுக்குள்ள அடுத்தது ஜீவ தண்ணீர் ஆகிய அந்த வசனத்தின் மூலமாக அபிஷேகம் வரும். அபிஷேகம் என்பது அந்நிய பாஷையினால் வருவதல்ல. அந் ஆ- அபிஷேகத்தை பெற்றுக் கொள்ளுகிறவன் பேசுகிறது தான் அந்நிய பாஷை.
அல்லேலூயா. வேதத்தை படிக்க படிக்க என்னுடைய வாழ்க்கையில நான் தனிப்பட்ட விதத்துல நான் உணர்ந்தேன். இந்த வசனத்தை நான் படிக்க படிக்க, இந்த வசனத்தை நான் படித்த வசனங்களை நான் தியானிக்க தியானிக்க எனக்குள்ள அபிஷேகம் பெருகும். சங்கீதக்காரன் சொல்லுகிறான், நான் உம்முடைய வேதத்தை படிக்கும் பொழுது, உம்முடைய வார்த்தைகளை படிக்கும் போது, உம்முடைய வசனங்களை படிக்கும் போது எனக்குள் அக்னி மூண்டது. அது என்ன அக்னி? மற்றவர்களுக்கு பிரசங்கிக்கிற அக்னியா? மற்றவங்களுக்கு செய்தி கொடுக்கிற அக்னியா? தேவனுடைய அபிஷேகமாகிய அக்னி எனக்குள்ள மூழுகிறது. அல்லேலூயா. அபிஷேகம் அந்நிய பாஷையில இல்ல, அபிஷேகம் கர்த்தருடைய வேதத்துல வசனத்துல இருக்கு. அல்லேலூயா. அபிஷேகத்தை தேடி ஓடாதே, அபிஷேகம் உன் கையில் இருக்கிற கர்த்தருடைய வேதத்துல இருக்கு. இரவும் பகலும் நீ கர்த்தருடைய வேதத்தை படிக்கும் பொழுது, தியானிக்கும் பொழுது அவருடைய அபிஷேகம் உனக்குள்ள கிரியை செய்யும். நம்முடைய காரியங்களை எல்லாம் அது உணர்த்தி நம்மை பலப்படுத்தும், நமக்கு சக்தியை தரும், தேவ வல்லமையை தரும், சத்துருனுடைய சகல ஆயுதங்களை அழித்து போடும், நம்மை ஜெயம் பெற செய்யும். அல்லேலூயா. கர்த்தருடைய வேதத்தை நாம் படிக்கும் பொழுது, நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போல் இருப்பாய் என்று சொல்லப்படும் பொழுது, தேவனுடைய வசனம், அந்த வசனத்திலே நாம் இரவும் பகலும் தியானமாய் இருக்கும் பொழுது நாம் கிருபையையும் அபிஷேகத்தை பெற்றுக் கொள்ளுகிறோம். அவருடைய வாயிலிருந்து வந்த இந்த வசனங்கள், வேத புஸ்தகத்தை நாம் படித்து தியானிக்கும் பொழுது நாம் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளுவோம், ஜெயத்தை பெற்றுக்கொள்ளுவோம், ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுவோம், தடைகளை அகற்றுகிற வல்லமை. அல்லேலூயா. அன்பானவர்களே, இப்போது இந்த தோட்டம் என்று சொல்ல போறோம். இந்த வசனங்கள் வருது, இந்த வார்த்தைகள் வருது, இந்த கிருபையும் அபிஷேகமும் நமக்குள்ளே, நம்முடைய குடும்பத்திலே, நம்முடைய சபைக்குள்ள பாய்ந்து ஓடணும், பாய்ந்து ஓடணும். ஒரு தோட்டம் செழிக்க வேண்டும் என்றால் ஒரு தோட்டத்தில் உள்ள எல்லா இடத்திலேயும் இருக்கிற செடிகள், கொடிகள், மரங்கள் எல்லாவற்றுக்கும் தண்ணீர் போக வேண்டும் என்றால், எல்லாவற்றுக்கும் தண்ணீர் பாய வேண்டும் என்றால் எல்லாவற்றுக்கும் பாத்தி அமைக்கணும். என்ன அமைக்கணும்? பாத்தி அமைக்க வேண்டும். அது ஒரு செடியிலிருந்து இன்னொரு செடி, இன்னொரு செடியிலிருந்து இன்னொரு கொடி, இன்னொரு கொடியிலிருந்து இன்னொரு மரம், இன்னொரு மரத்துல இன்னொரு விருட்சம், எல்லாம் இந்த தோட்டத்தில எத்தனை மரங்கள் விருட்சங்கள் எல்லா எல்லாவற்றையும் சுற்றிலும் ஒருமனப்பட்டு அதை பாத்தியாக அமைக்கணும். அல்லேலூயா. நாமும் சரி, நம் குடும்பமும் சரி, நம்முடைய சபையில சரி, எந்த குடும்பத்திலே எந்த சபையிலே ஒரு மனம் இருக்கோ, எந்த எந்த ஒரு தேவ ஐக்கியத்திலே, தேவன் வைத்த ஐக்கியத்திலே, எந்த குடும்பத்திலே சபையில ஒரு மனம் இருக்கோ, அங்குதான் நீர் சுற்றிலும் பாயும், எல்லா செடி கொடி விருட்சங்கள் மரங்கள் எல்லாம் வளர்ந்து கனி தர முடியும். அல்லேலூயா. சாத்தான் அதே தான் தடை செய்வான்.
நாம் பாத்தியை சரியாக அமைக்கணும். தேவ வசனம் நமக்குள்ள போகணும். தேவனுடைய கிருபை அபிஷேகம் நம்மிலிருந்து அடுத்து நம் குடும்பத்திலிருந்து நம்முடைய சபையிலே ஐக்கியத்திலே போகணும். அதற்கு ஒரு மனம் தேவை. ஒன்றா இருந்தால் தேவ நாமம் மகிமைப்படும். நமக்குள் ஒற்றுமை இல்லை என்றால், பிரிவினை இருந்தால் அவர் நாமம் தூஷிக்கப்படும். சாத்தான் அவன் பெருமைப்படுவான். அல்லேலூயா. இந்த பாத்தி அமைக்கும் போது இந்த நீரோட்டத்தை தடுக்கும். கர்த்தருடைய கிருபையையும் தேவனுடைய அபிஷேகத்தையும் நம்முடைய வாழ்க்கையிலையும் நம் குடும்ப வாழ்க்கையிலேயும் நம்முடைய சபை ஐக்கியத்திலேயும் எது தடை பண்ணும்? தண்ணீர் ஓட்டத்தை. அந்த பாத்தியிலே இருக்கிற கற்களும் தேவையில்லாத குப்பைகளும் தான். அல்லேலூயா. அதை நாம் சுத்தம் பண்ணணும். பாத்தியை சுத்தம் பண்ண வேண்டும். கல் என்று சொல்லும் போது அது பாவத்தை குறிக்கும். கல் என்று சொல்லும் போது அது ஒரு தேவனை கீழ்ப்படியாமையை குறிக்கும். கல் என்று சொல்லும் பொழுது அது நம்முடைய பலவீன சுபாவங்களை குறிக்கும். அல்லேலூயா. நம்முடைய பலவீனமான ஜென்ம சுபாவங்களும் மாம்ச சுபாவங்களும் நமக்குள்ளே இருக்கிற முரட்டாட்டமான சுபாவம் கீழ்ப்படியாமையும் நமக்குள்ளே இருக்கிற பாவ காரியங்கள் எல்லாம் தேவ வசனம் நமக்குள்ளேயும் நம்முடைய குடும்பத்துக்குள்ளேயும் நம்முடைய சபைக்குள்ளே அது சென்று பாய்ந்து செழிக்க செய்யாதபடி செய்துவிடும். அல்லேலூயா. அதை நம்மிலிருந்து அகற்றணும். நம்முடைய குடும்பத்திலிருந்து அகற்றணும். நம்முடைய சபை ஐக்கியத்திலிருந்து அகற்றணும். தேவன் நம்மை வைத்திருக்கிற இடத்துல பாத்திகள் எல்லாம் சுத்தமா இருக்கணும். நாம் ஒருவரோடு ஒருவர் ஐக்கியம், பரிசுத்தத்தில் ஐக்கியம், உண்மையில ஐக்கியம், அன்பில் ஐக்கியம், நாம் செழித்தோங்குவோம். அல்லேலூயா. நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போல் இருப்பாய் என்று கர்த்தருடைய வார்த்தை என்று சொல்லுகிறது. இன்றைக்கு நாம் தேவனிடத்தில் ஒப்புக் கொடுப்போம். நாம் கண்களை மூடுவோம். கர்த்தரை நோக்கி பார்ப்போம். ஆண்டவரே, நானும் என் குடும்பமும் என்னுடைய சபை ஐக்கியமும் தேவரீர் உம்முடைய வசனத்தை தேவனுடைய வேதத்தை இன்றையிலிருந்து நாங்கள் இரவும் பகலும் படித்து தியானித்து அதனால் தேவ கிருபையும் அதனால் தேவ அபிஷேகத்தையும் பெற்றுக்கொண்டு அந்த ஆசீர்வாதத்தின் பலனினாலே சிலுவையின் புண்ணியத்தினாலே இன்னும் பெருக பெருக இந்த பூமியின் வாழ்க்கையில நாங்கள் அதிக அதிகமாக இன்னும் மேன்மைப்பட ஆசீர்வதிக்கப்பட பெருமையுள்ள வாழ்க்கையை வாழ பரிசுத்தமுள்ள வாழ்க்கையை வாழ தேவ மகிமை தேவனுக்கு பிரியமான வாழ்க்கை வாழ எங்களை அர்ப்பணிக்கிறோம் சுவாமி. எங்களுக்குள்ளே இருக்கிற பாவ காரியங்களை எல்லாம் எடுத்து போடும். நாங்கள் தான் அதை எடுத்து போடணும் ஐயா. இந்த தோட்டத்தில் இருக்கிற பாத்தியில் இருக்கிற கற்களை எடுத்து போடணும், குப்பையை அகற்ற வேண்டும். அது நாம் தான் செய்யணும். நமக்குள்ளே இருக்கிற பாவங்களை எல்லாம் இந்த வேலையில எடுத்து போடுவோம். நமக்குள்ளே இருக்கிற எல்லா அறியாமை, எல்லா காரிருள், எல்லா கீழ்ப்படியாமை, எல்லா முரட்டாட்ட ஜென்ம சுபாவ மாம்ச சுபாவங்களை எல்லாம் இயேசுவே இந்த வேலையில நாங்கள் உம சன்னிதானத்திலே அப்புறப்படுத்துகிறோம். கீழ்ப்படிதல் வேண்டும், ஆவியின் சுபாவம் வேண்டும், அன்பு வேண்டும், ஐக்கியம் வேண்டும், மன்னிப்பு குணம் வேண்டும்.
திவ்ய சுபாவத்தோடு இயேசுவே உம்மை பின்பற்றி உம்மை போல மாறி இரட்சகரே நாங்களும் எங்கள் குடும்பம் எங்கள் சபையும் கர்த்தாவே நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போல செழிக்கும்படி இந்த வேளையில் எங்களை அர்ப்பணிக்கிறோம். அது முதலாவது எண்ணி என்னிலிருந்து துவங்கட்டும், எங்களிலிருந்து துவங்கட்டும், என்னிலிருந்து எங்கள் குடும்பத்திலிருந்து எங்கள் சபையிலிருந்து அது பிரவாகிக்கட்டும். எங்களை அர்ப்பணிக்கிறோம். நாங்கள் அகற்ற வேண்டிய காரியங்களை நாங்கள் தான் அகற்ற வேண்டும். அப்படி அகற்றினோம் என்றால் தேவனே உம்முடைய அந்த வசனத்தில் இருக்கிற உம்முடைய வார்த்தையில் இருக்கிற அந்த கிருபை அபிஷேகம் எங்களை பிழைக்க வைக்கும், எங்களை செழிக்க வைக்கும், எங்களை உயர்த்தும், ஆசீர்வதிக்கும், எங்களை காப்பாற்றும் சுவாமி. இந்த வேளையில எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். நாங்கள் நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போல இருக்க வேண்டும் சுவாமி. நாங்கள் நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போல எங்கள் குடும்பமும் எங்கள் சபை ஐக்கியமும் எங்களை சார்ந்து யாவரும் இருக்க வேண்டும் சுவாமி. இந்த வசனத்தை கேட்கிறவராக அல்ல, செய்திகளை கேட்கிறவராக அல்ல மாத்திரம் ஐயா, கர்த்தருடைய வார்த்தையின்படியே வேதத்தை படித்து தியானித்து ஆராய்ந்து அதிலே ஐக்கியப்பட்டு ஆண்டவரே வளர பலன் பா அதனுடைய பலனை நாங்கள் பெற்றுக்கொள்ள கிருபை செய்யும், ஆசீர்வதியும், வழி நடத்தும், பலப்படுத்தும், பாதுகாத்தருளும், எங்கள் குற்றங்குறைகளை மன்னியும், எல்லா கனமும் மகிமையும் துதியும் செலுத்துகிறோம். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் வேண்டி இந்த ஜெபத்தை ஏறெடுக்கிறோம் ஏறெடுக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். இந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபை, பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய ஐக்கியமும் நம்ம அனைவரோடும் சகல பரிசுத்தவான்களோடும் கர்த்தருடைய வருகை மட்டும் இருப்பதாக. ஆமென். Praise the Lord. God bless you. God bless you.